ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சியினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் ஆறார். பொதுவாக rasi palan நிகழ்ச்சி அப்படின்னு நாம் சொல்லும் பொழுதும் கிரகப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிறத நாம் சிந்திக்கும் பொழுதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கோம். நமது வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் ஏற்றங்களை சிந்திப்பதற்கும் கிரகங்கள் காரணமாக இருக்கின்றன என்பதை ஜோதிட ஆர்வலர்களும் இறைவனது தனிப்பெரும் கருணையை உணரக்கூடிய பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய வைபவங்களில் குரு பெயர்ச்சி முதலாவதாக காணப்படுகின்றது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு எதிர்பார்ப்பு சிந்தனைகள் இருந்தாலும் ஜோதிட கோச்சார ஆய்வுகள் ரீதியாக எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை பெறப்போகின்றோம் என்ற சிந்தனைகளை சிந்திப்பதற்கு முன்பாக மனிதர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிகழ்வதற்கு கோச்சார கிரகங்களுடைய இயக்கங்கள் காரணம் என்பதை ஜோதிட ஆர்வலர்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். ஆண்டுக்கோள் எனப்படக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியில் ஓராண்டு காலம் தங்குகின்றார். ஆண்டுக்கு ஒரு முறை அவருடைய பெயர்ச்சி நிகழ்வதனாலே குரு பகவானை ஆண்டுக்கோள் என்று நாம் சிந்திக்கின்றோம். ஜோதிட ரீதியாக குரு பகவானுடைய இயக்கங்கள் அவருடைய பிரவேச ரீதியான எந்தெந்த மாற்றங்களை கொடுக்கும் என்பதை சிந்திக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வை மூலம் அபரிமிதமான அனுகூலங்கள் வெற்றிகள் கிடைக்கின்றது.
குரு பகவான் எந்த ராசியில் சஞ்சரித்தாலும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது ஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானம், பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானம், இவைகளில் குரு பகவானுடைய பார்வைகள் பதிகின்றது. கோச்சார ஆய்வுகள் ரீதியாக இந்த கிரகங்களுடைய பார்வைகள் படும் பொழுதும் எத்தனாவது ஸ்தானத்தில் குரு பகவான் பிரவேசிக்கின்றார் என்பதை பொறுத்தும் rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க முடிகின்றது. குரு பகவானானவர் சொச்சேத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடுகளாக தனுர் ராசியும் மீன ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக கடக ராசி அமைகின்றது. குரு பகவான் மகர ராசியில் கடக்கும் பொழுது அந்த ஸ்தானமானது நீச்சம் பெறுகின்றது. மூலத் திரிகோணமாக தனுசு அமைகின்றது என்ற ஜோதிட அடிப்படை கருத்துக்களை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த rasi palan நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கும் பொழுது அடிப்படை சிந்தனைகளோடு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை கொடுக்க போகின்றது, எந்தெந்த ஏற்றங்களை கொடுக்க போகின்றது என்ற தெளிவான விரிவான பலன்களை நீங்கள் பெற முடியும். அந்த வகையிலே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மாலை சுமார் ஐந்து பத்தொன்பதற்கு மேஷராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பயணிக்கின்றார். இந்த பிரவேச சமயத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதையும் நாம் கணக்கில் சிந்தித்து பலன்களை பெறும் பொழுது உங்களது வாழ்க்கையில் மேலும் அனுக்கிரகபத நவக்கிரகங்களை பெற முடியும். அந்த வகையிலே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நவக்கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார். ரிஷப ராசியில் குரு பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியில் கேது பகவான் அருள் புரிகின்றார். மகர ராசியில் சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கும்ப ராசியில் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியில் செவ்வாய் பகவான், புத பகவான், ராகு பகவான் அருள் புரிகின்றார். இந்த கிரக அமைப்புகள்ல சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சமயத்தில குரு பகவானுடைய பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு நிகழ்கின்றது. சந்திர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை சந்திர பகவான் மேல் பதிகின்றது. இவைகளெல்லாம் நல்ல அனுகூலமான கிரக அமைப்பை நமக்கு காட்டுகின்றது.
எப்பொழுதும் எந்த விதமான rasipalan நிகழ்ச்சியை நாம் சிந்திப்பதாக இருந்தாலும் முதலில் பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்லக்கூடிய நேர்மறை எண்ணங்களை நாம் சிந்தித்து வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்ற சிந்தனைகளோடு எந்தெந்த விஷயத்தில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நிறைவு பகுதியில் சிந்திப்பது வழக்கம் என்பதை நமது bhairav guruji யூடியூப் சேனலுடைய பக்த கொடிகளாகிய நீங்கள் பிரத்யட்சமாக உணர்வீர்கள். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய சமயத்துல எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை சிந்திப்போம்.
குருபியோ நமஹ. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகள், துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள், தனு ராசி சார்ந்த பக்த கொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகள், மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.
வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவுல விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கான குரு பெயர்ச்சி rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். விருச்சிகம் நுழைந்தால் விருத்தியாகும் என்ற சொல்லிற்கேற்ப விளங்கக்கூடிய விருச்சிக ராசி பக்த கொடிகளே, விருச்சிகம் நுழைந்தால் விருத்தியாகும்.
விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடம் சுபிட்சமாக இருக்கும். நீங்க ஒரு ட்ரையல் பாருங்களேன். எந்த ஒரு ஆபீஸா இருக்கட்டும், ஒரு ஆர்கனைசேஷனா இருக்கட்டும், எந்த இடத்துலயா இருந்தாலும் அந்த இடம் நன்னா இருக்குன்னா ஒரு விருச்சிக ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, கள்ளங்கபடு இல்லாமல் உழைக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள். எடுத்துக்கிட்ட செயலை செய்து முடிப்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். நமக்கு என்ன இதனால ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது அப்புறம், இந்த வேலையை எடுத்துட்டோமா நம்ம செஞ்சு முடிப்போம் அப்படிங்கக்கூடிய சிந்தனை பெறக்கூடியவர்கள். அப்ப எந்த இடத்துக்கு போனாலும் தன்னலம் இல்லாமல் பொதுநலத்தோடு உழைக்கக்கூடிய ஒரு சிந்தனை இருக்கிறதுனால அவர்கள் எங்கு போனாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடம் மேலும் மேலும் வளர்ச்சி பெறுகின்றது, மேலும் மேலும் வெற்றி பெறுகின்றது. விருச்சிக ராசியை சார்ந்த விருச்சிக ராசியை சார்ந்தவர்களை பணியாளர்களாக நீங்கள் அமர்த்தும் பொழுது அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படுவதை உணர முடியும். ஆனால் விருச்சிக ராசி சார்ந்தவர்கள் பிறருக்காகவே உழைச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்னைக்கு நல்ல காலம் வரும் அப்படின்னு கடந்த காலத்துல பல மாதங்களாக பல ஆண்டு காலமாக விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் மனதில் இருந்த கவலைகள், கஷ்டங்கள், பயங்கள் எல்லாம் அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு ட்ரமாண்டஸ் சேஞ்சு கிடைக்க போறது. சேஞ்ச் அப்படின்னு நான் மட்டும் சொல்லல, ட்ரமாண்டஸ் சேஞ்ச், அபரிமிதமான மாற்றங்கள் விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி வழங்க போறது. இந்த மாற்றம்னு சொல்றதுக்கும் அபரிமிதமான மாற்றம் அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இதற்கு என்ன காரணம்? குரு பகவான் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானத்தை பிரவேசிக்கின்றார். பொதுவாக குரு பகவான் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த ஸ்தானங்கள்ல பிரவேசிக்கும் பொழுது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுப்பார். அதிலும் விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு தன பஞ்சமஸ்தானாதிபதி, இரண்டு ஐந்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அவர் சமசப்தமஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். குரு பகவானுடைய பார்வை விருச்சிக ராசி மேல் பதிகின்றது, முயற்சி ஸ்தானத்தில் பதிகின்றது, லாபஸ்தானத்தில் பதிகின்றது. அருமையான அமைப்பு. இந்த சமயத்துல விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் உங்க ஜனன கால ஜாதகத்தை பாருங்க.
ரெண்டு விதமான விஷயம். இப்போ உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தெய்வீக ரீதியான கிரகங்கள் ரீதியான அருமையான மாற்றங்களுடைய ஏற்றங்களை மேலும் நீங்கள் பெருகுவதற்கு, மேலும் நீங்கள் பெருக்குவதற்கு, உங்க நீங்க எந்த விதமான எதிர்பார்ப்புல இருந்தாலும் சரி, அதுல ஒரு டெவலப்மெண்ட் ஏற்படும். அந்த முன்னேற்றத்தை நீங்கள் முழுமையாக பெறுவதற்கு நான் சொல்லக்கூடிய மூல மந்திரத்தை தினந்தோறும் இருபத்தோரு முறை ஜபம் செய்யுங்கள். அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரும். மாணவ செல்வங்களுக்கு கல்வியிலே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. கடந்த காலத்துல உங்களுக்கு ஏற்பட்ட கவலைகள்லாம் எப்படி நீங்க போகின்றதுங்கிறதுக்கு கூட ஒரு உதாரணத்தை நம்ம சிந்திக்கலாம். இந்த இயற்கை ஆற்றல், இந்த பிரபஞ்சம் நமக்கு அபரிமிதமான ஒரு தெய்வீக ஆற்றலை கொடுக்கின்றது. எப்படி இந்த கோச்சார கிரகங்கள் ரீதியாக கிரகங்கள் மாறும் பொழுது, கிரகங்கள் சுழற்சிக்கு வரும்பொழுது அனுகூலம் ஏற்படுறதுங்கிறதுக்கு நிறைய உதாரணங்களை பார்க்கலாம். அதை நடைமுறை ரீதியாக இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை ஆற்றல் எப்படி அனுகூலத்தை கொடுக்கிறதுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை நம்ம சிந்திக்கலாம். நீங்க ஒரு டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு டூ வீலர்ல போறீங்க. போகும்பொழுது கண்ணுல ஒரு தூசி விழறது. கண்ணுல தூசி விழுந்தோடனே ஆ அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை லெஃப்ட்ல ஓரமா நிறுத்துறீங்க. கொஞ்ச நாழி உங்க பின்னாடி உட்கார்ந்துருக்கக்கூடிய நண்பரோ வாழ்க்கை துணையோ கண்ணுல ஏதாவது விழுந்துடுத்தா நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமான்னு கேட்குறாங்க. கொஞ்ச நாள் இந்த கண்ணை அப்படி மூடி திறக்கிறீங்க. உடனே அந்த உறுத்தல் சரியா போறது. உறுத்தல் சரியா போனோடனே ஒரு சில நிமிஷங்களுக்கு பிறகு ஒரு கர்ச்சிப்பால தொடச்சிட்டு வந்துடுறீங்க. உடனே நான் இப்போ சரியா போயிடுது, நான் டிராவல் கண்டினியூ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுறீங்க. அப்ப அந்த கண்ணுல ஒரு தூசி விழுந்தோடனே கண்ணுல இயற்கையாக சுரக்கக்கூடிய நீர் சுரந்து அந்த கண்ணுல விழுந்த தூசியை எப்படி ஓரமா தள்ளுறது, அதை போல இந்த பிரபஞ்சம் நமக்கு இயற்கையாகவே இறை ஆற்றல் ஒவ்வொரு விஷயத்திலைக்கும் நம்ம சேஃப்டி பண்றதுக்கு நிறைய சொல்யூஷன்ஸை கொடுத்துருக்கு. கண்ணுல இருக்கிறதும் ஒரு சொல்யூஷன். அதனாலதான் உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு சொல்யூஷன் என்கிட்ட இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப கண்ணில் வரக்கூடிய திரவ பொருளையும் நம்ம சொல்யூஷன் சொல்றோம், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய தீர்வையும் சொல்யூஷன் சொல்றோம். அப்ப அந்த சொல்யூஷன் முன் உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கா, அதுக்கு தீர்க்கக்கூடிய சொல்யூஷன் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த அருமையான சந்தர்ப்பத்தை குரு பகவான் உங்களுக்கு இப்ப கொடுக்க போறார்.
விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகள் கடந்த காலத்துல பட்ட பாடு, பட்ட வேதனை வெளியில சொல்ல முடியல, யாரும் தூக்கம் இல்லாமல் தவிச்சுட்டு இருந்தாங்க. அவ்வளவு தவிப்பு. அத்தனைக்கும் குரு பகவான் உங்களுக்கு நல்ல தீர்வை கொடுக்க போறார். அந்த குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போறது. நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. உங்களது ராசிக்கு தன பஞ்சமஸ்தானாதிபதி, இரண்டாவது ஸ்தானத்திற்கு தனஸ்தானம் என்று பெயர், வாக்குஸ்தானம் என்று பெயர், குடும்பஸ்தானம் என்று பெயர். ஐந்தாவது ஸ்தானத்துக்கு புத்திரஸ்தானம் என்று பெயர், பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று பெயர். பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக உணரக்கூடிய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கெல்லாம் இப்ப பரிபூர்ணமா கிடைக்க போறது. எந்த அளவுக்கு போலியாக வழிபட்டவர்களை நினைத்து கவலைப்படாதீர்கள். நீங்கள் மனமுருகி அழைத்தால் உங்களது குலதெய்வம் உங்களுக்கு அருள் புரிவதற்காக நாடி ஓடி தேடி வரும். கவலைப்படாதீங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. குடும்பங்கள்ல மங்களகரமான நிகழ்ச்சி நடக்க போறது. குழந்தைகளுடைய முன்னேற்றங்கள் கிடைக்க போறது. குழந்தைகள் எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்நோக்கி இருந்தீர்களோ உங்களது பிரார்த்தனைகள் வெற்றியை கொடுக்க போறது. விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்க ராசியிலேயே குரு பகவான் பார்வை பதிகின்றது. மனதில் இருக்கக்கூடிய கவலைகள், கட்டங்கள், சிரமங்கள் நீங்க போறது. முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதிகின்றது. உங்களது தொடர் முயற்சிகள் அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. லாபஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதிகின்றது. பதினோராவது ஸ்தானத்திற்கு லாபஸ்தானம் என்று பெயர். பொருளாதாரத்திலே அபரிமிதமான முன்னேற்றங்கள் கிடைக்க போறது. பொருளாதாரத்திலே முன்னேற்றங்கள் ஏற்படும் பொழுது ஆன்மீக ரீதியான செயல்களை நீங்கள் புரிவீர்கள். நீங்க ஆன்மீக ரீதியான செயல்களை புரிவதற்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போறார். விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஆன்மீக ரீதியான இறை பணிகள், தான தர்மங்கள் செய்வதற்கு உறுதுணையாக இருந்து வெற்றியை குரு பகவான் வெற்றியாக ஆக்க போறார். இதுல ஒரு பெரிய விஷயத்தை விருச்சிக ராசி சார்ந்த பக்த கோடிகள் சிந்திக்கணும். உங்களுக்கு பொருளாதாரத்தில் தான தர்மங்கள் செய்வதற்கு ஒருத்தர் கையில கொண்டு கொடுத்து இவர்கிட்ட குடுங்கோ அப்படின்னு எழுத்தாப்புல ஒரு நபரையும் நியமிக்க போறார். அவரும் தகுதி வாய்ந்த நபர். அப்ப கையிலையும் கொண்டு கொடுத்து கொடுக்கவும் சொல்லும் போது நமக்கு என்ன சிரமம்? மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ரீதியான முயற்சிகள் வெற்றியை கொடுக்க போறது.
திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு திருமணங்கள் நடக்க போறதோ, பிள்ளை பேறு வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு பிள்ளை செல்வம் கிடைக்க போறதோ, பேரம்பேத்திகள் வம்ச விருத்திகள் கிடைக்க போறது, கூட்டு தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. இவ்வளவு பாயிண்ட் சூரி கூறியிருக்கோம். இருந்தாலும் ஆன்டி பிளானட்ஸ் ஏதாவது இருக்கா, எதுலையாவது எச்சரிக்கையாக இருக்கணுமா? அர்த்தாஷ்டம சனி, பஞ்சமஸ்தானத்துல ராகு, இந்த ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுண்டு டிராவல் பண்ணலாம் இந்த வருஷத்தை. அர்த்தாஷ்டம சனி காலங்கள்ல தாயினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். போலி நண்பர்களை நம்ப வேண்டாம். ரொம்ப வாயில தேனை தடவிண்டு யார் பேசினாலும் நம்பாதீர்கள். உண்மையான நட்பு எது, போலி நட்பு எது என்பதை கண்டுபிடியுங்கள். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். குழந்தைகளுடைய நடை, உடை, பாவனைகளை கவனியுங்கள். குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்கள் பாடத்தைத்தான் படிக்கிறார்களா அல்லது செல்போன்ல வேற ஏதாவது பார்த்துட்டு இருக்கார்களா? அவர்கள் கூறக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களிலும் உண்மை எது, பொய் எது என்பதை நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய காலமாக இந்த காலகட்டங்கள் அமைகின்றது. கூறக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் கோச்சார அமைப்புகள். நிச்சயமாக ஒவ்வொரு ராசி பக்த கோடிகளுக்கும் ஓரளவுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெற முடியும். கூடுதல் தகவல்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து முழுமையான பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது மேலும் வெற்றியை பெற முடியும். நாம் சொல்லக்கூடிய மகா மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் இருபத்தோரு முறை ஜபம் செய்யும் பொழுது இந்த பிரச்சனைகள் இருந்து குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை உங்களை காக்கும். ஓம் சுராச்சார்யா நமஹா என்ற திருநாமாவை இருபத்தோரு முறை ஜபம் செய்யும் பொழுது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெறலாம். வாய்ப்புடைய பக்த கொடிகள் நமது பைரவ குருஜியினுடைய பூஜையில ஒரு மண்டலம் பூஜித்து வழங்கக்கூடிய மகா யந்திரத்தை வைத்து இந்த மூல மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யும் பொழுது கூடுதல் பலன்களையும் நீங்கள் பெற முடியும். விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பது என்பது கடந்த காலத்திற்கு விடை கொடுத்து எதிர்காலத்தை திட்டமிடக்கூடிய அருமையான தருவாய்கள், அருமையான வாய்ப்புகள் நாடி ஓடி வரும். உங்களது ராசிக்கு தன பஞ்சமஸ்தானாதிபதியாக குரு பகவான் அருள் புரிகின்றார். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்ப ரீதியான சுப வைபவங்கள் பெருகும். குழந்தைகளுடைய முன்னேற்றம் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகள் ஓம் சுராச்சார்யா நமஹா என்ற திருநாமாவை இருபத்தோரு முறை ஜபம் செய்யும் பொழுது மேலும் வெற்றிகள் கூடுதலாக கிடைக்கும். நல் வாழ்த்துக்கள்.
குருபியோ நமஹ. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது.
சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷபராசி சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசி சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசி சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.